திருச்சிடா. டேய், குடும்பத்துல சண்டை சச்சரவா இருக்குது, மனைவி குடம்புல. டேய் கருப்பை, என்னடா உன் கட்டுமான காலத்தை பார்த்தனப்பா. என்னப்பா எங்க போனாலும் உன் குடும்பத்தை ஆட்டி படைக்கணும். என்னப்பா இன்னைக்கு செய்யற வேலை தரம். என்னப்பா அத்தனையும் ஏறி ஆலயத்துக்கு நீ வர முடியாம என்னப்பா கட்டு கட்டி வச்சு போட்டேன். என்னப்பா என் ஆலயத்துக்கு நீ புறப்பட்டா அங்க ஒரு தடங்களாகி போச்சு. என்னப்பா ஆனா இன்னைக்கு மீறி இந்த கருப்பனை பார்க்கணும் தேடி வந்தேன். என்னப்பா ஊர் விட்டு ஊரு, தேசம் விட்டு தேசமா சுத்திக்கிட்டே இருக்கிறோம். என்னப்பா என்னை ஒரு இடத்துல இருக்க வச்சு என் மனைவி என்னை வாழ வச்சு வைக்க முடியாது கேட்டிருந்தேன்.
இல்லை பண்ண முடியும் எடுக்க முடியல.
டேய் 3 பௌர்ணமி 3 அமாவாசை. என்னப்பா என்ன ஆலயம் தொடர்ந்து வந்து போ.
இப்படிதான் வந்துகிட்டு இருக்கான் என்னைக்கு
இன்னும் 30 நாளைக்குள்ள உன் மனைவியோட வேதனையை தீர்த்து கொடுத்து என்னப்பா கணவனும் மனைவி ஒரே இடத்துல வாழ வச்சாரு. பிடிப்பாங்க நீ.
யாரும் பேச மாட்டேங்குது. அதுக்கு என்ன வழி சொல்லுங்க. குலதெய்வமும் வர மாட்டேங்குது, ஊர் தெய்வமும் வர மாட்டேங்குது.
ஏண்டா குலதெய்வம் இல்லை அப்படின்னா இந்நேரம் நீ செத்து போய் 2.5 வருஷம் காலம் முடிஞ்சிருக்கும். என்னப்பா இந்த தெய்வம் இருந்தால்தான் அவனை காப்பாற்றி கொடுத்து இந்த எல்லையில இங்க வர சொல்லி அனுப்பிச்சு வச்சான்.
குடும்பத்தை விட்டு எப்படி சேர்த்து பிரிக்கிறீங்க?
சரியாப்பா
எனக்கு
அதை செய்யறவன்.
ஒரு நாள் போறேன், ஒரு நாள் வரேன், 6 மாசம் விலகி இருக்க சொல்லுது எனக்கு.
டேய் இனிமேல் என்னப்பா கருப்பசாமி இந்த நிமிஷத்துல இருந்து உன் குடும்பத்தை வாழ வச்சு கொடுத்து இந்த சத்திய வாக்கா இந்த கனியை கொடுக்குறேன். என்னப்பா இந்த கனியை கொண்டாய் உன் மனைவியை பத்திரமா வச்சுக்க சொல்டா. நான் முன்ன வந்து டேய் 3 நாளைக்குள்ள இதே ரூபத்துல கச்சை போட்டு நான் புரட்டு வரணும் கட்டுமனைக்கு. போடா, இது சத்திய வாக்கடா, மாறாடா, கலைக்கடா, கோயம்புத்தூரா.
கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்.
டேய் தொழிலை பத்தி கேட்டு வந்த போடா.
தொழில் கேட்டீங்களா? ஆமான்னு சொல்லுங்க.
இப்ப 2 பேர் தொழில் கேட்கிறேன். இதுல தொழிலுக்கு மட்டும் கேட்டு வந்த போடா, கல்யாணத்துக்கு இல்லடா. இப்ப இன்னைக்கு 60 நாளா என்னப்பா தொழில் சுத்தமா நடக்கல. என்னப்பா இந்த தொழிலை நடத்தி கொடுப்பியா கொடுக்க மாட்டியா அப்படின்னு தான் கருப்பசாமி கேட்டு வந்தேன். என்னப்பா இப்ப கருப்பை முன்ன நின்னு என்னப்பா இந்த நிமிஷத்துல இருந்து இனிமேல் நிக்காம தொழிலை வெட்டி தரணும்ப்பா, கவலைப்படாதப்பா. வாரண்டா முன்ன 3 பௌர்ணமி 3 அமாவாசை நாளை தொடர்ந்து வந்து போகணும். என்னப்பா நானே வந்து நடத்துறேன். முக்காலே ஏத்தியம்டா.
ஆஸ்பத்திரி செலவு தான் வந்துட்டே இருக்கு சாமி.
இன்னும் வராதடா கருப்பை நிப்பாட்டுடா. கரூர்டா.
கரூர்.
கல்யாணத்துக்கு கேட்டு வந்தீங்கடா.
இப்பா கருப்பை கட்டவங்களை காடை வச்சு பார்த்தனப்பா. என்னப்பா எங்க போய் தேடினாலும் பொண்ணு அமைய மாட்டேங்குது. என்னப்பா நாங்களும் எத்தனையோ தேடி பார்த்துட்டோம். என்னப்பா வர்ற பொண்ணெல்லாம் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்றாங்க, ஆனா எனக்கு தகவல் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க. என்னப்பா எப்பா இது முன்னோர்கள் செஞ்சு வச்ச சாபம். என்னப்பா இன்னைக்கு இவனுக்கு 30 வயசுக்கு மேல ஆகி போச்சு. சரியாப்பா திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்கிறேன். என்னப்பா 3 மாசம் பொறுத்துக்கப்பா. என்னப்பா தையில வாழ எடுத்து போறேனப்பா. சரியாப்பா வேற என்ன கேள்வி?
எனக்கு அந்த கஷ்டத்துலேருந்து எனக்கு நல்லபடியாக காட்டுங்க.
காப்பாத்துற முடிப்பா உட்காந்து முன்னேறப்பா முடிப்பா. சுருட்டு கூட டேய்
சுருட்டு இங்கிட்டு வா.
திருப்பூர்ப்பா.
திருப்பூர். திருப்பூர். யார் இருக்கீங்க? வாங்க, பக்கத்துல நில்லுங்க. அப்படியே இருங்க.
கடன் தொல்லை. என்னப்பா வாழ முடியுமா முடியாதா, கடனை கட்ட முடியுமா முடியாதா கேட்டு வந்தேன். என்னப்பா இப்போ கருப்பசாமி கட்டுமான காடத்தை வச்சு பார்த்தேனப்பா. என்னப்பா செஞ்ச தொழிலாம் நீ நஷ்டமாகி போச்சு. என்னப்பா எங்க போனாலும் நமக்கு முன்னேற்றம் இல்லை. இன்னைக்கு 6 வருஷ காலமா படாத கஷ்டப்பட்டு வரீங்க. என்னப்பா எப்பா கட்டு மேல வச்சு ஒரு கும்பிட்ட தெய்வம் ஒண்ணு. என்னப்பா இன்னைக்கு அழுது உடம்பை தவிச்சு நிக்குதப்பா பொம்பளை பிள்ளையப்பா. என்னப்பா ஏப்பா அதை ஒழுங்கா வாங்கி வர மாட்டேங்கிறீங்க? எப்ப நீ எடுத்து வச்சு கும்பிட்டியா இல்லையா? கும்பிட்ட வாங்க நீ கும்பிடணுமா இல்லையா? சொல்லப்பா. ஒரு நாள் சோறு போட்டு திரும்ப சோறு போடலாம் யாரப்பா கேட்கும்? சொல்லப்பா யாரை கேட்கும்? இன்னும் அந்த தெய்வத்தை ஒழுங்கா எடுத்து வச்சு வணங்கி வர்றியா? தேடி பார்த்தனப்பா தொழில் செஞ்ச இடத்துல போட்டினால வந்து பிரச்சனை. என்னப்பா இனிமேல் அந்த போட்டியில நான் தடுத்துக்கிறேன். என்னப்பா கருப்பசாமி கட்டாயம் கடன்லாம் கட்டி வச்சு இனிமேல் கடன்காரன் தொல்லை இல்லாம தொழில் ஓட்டி தரணும்ப்பா. என்னப்பா கேள்வி?
கூட பிறந்தவங்க வீட்டுக்கு போர் அடிச்சுட்டாங்க. வீட்டில் போட்டு கோயில் கோபுரம் கட்டி நாங்கள் அந்த ஊரை விட்டே வந்துட்டோம். அந்த காளியத்தை எங்களை இப்படி வருத்தி விட்டுருக்கா.
பா இது வந்து உன்னோட காணிக்கை இல்லை, உன்னோட குறை இல்லை. என்னப்பா உங்க என்னப்பா அந்த கட்டுமனையில என்னப்பா அங்க வேற பிரச்சனை. சரியாப்பா இங்க வெத்தலாவுக்கு வச்சு கருப்பசாமிகிட்ட கேட்டது நீ. என்னப்பா உன்னோட குடும்பத்தை சொல்லிட்டேன். சரியாப்பா இந்த பிள்ளை எழுப்பி தரணும் அவ்வளவுதானே. நான் கனி தரேன். என்னப்பா உடனே அந்த குழந்தைகிட்ட கொண்டு போய் எழுப்பி தரேன். முடி முக்கால் சத்தியம்ப்பா முன்ன வரணும்ப்பா. சரிப்பா.
கீழே இருக்கு.
ஒரு பழம்.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.